கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். இந்த லெந்து நாட்களின் தியானத்திற்கென்று இன்றைக்கு தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை ரோமர் ஒன்று பன்னிரண்டு ஒன்று. பிரியமானவர்களே, ரோமர்கள் எழுதின எல்லா அந்த வார்த்தைகளும் உண்மையில நம்ம கடைப்பிடிச்சிட்டோம்னாலே தேவனுடைய அந்த என்ன சொல்றது, அவருக்கு பிரியமான பிள்ளைகளா நம்ம மாறிடுவோம். அதுல உள்ள எல்லாமே அற்புதமான ஒரு போதகங்கள். நாம் இந்த நாற்பது நாட்களில் நம்மை தாழ்த்தி தேவனுக்கு உகந்த காணிக்கையாய் நம்மளையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும்படியான இந்த வசனம் கேட்போமா? அதை முழுமையாக நான் வாசிக்கிறேன், கேட்போம். ரோமர் பன்னிரண்டு ஒன்று, சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுள்ள ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஹல்லேலூயா. இன்றைக்கும் பிரியமானவர்களே, நாம் இதை குறித்து நாம் தேவனிடத்துல ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த லெந்து நாட்கள்ல தகப்பனே உம்மை குறித்து அதிகமாக தியானம் பண்ணுகின்ற இந்த நாட்கள்ல தேவரீர் அப்பா, நீர் எங்களோடு என்ன பேசுகிறீர், நாங்கள் எந்த வகையில உம்மை இன்னும் நெருங்கி கிட்டி சேர வேண்டும், உமக்கு பிரியமாக நாங்கள் எப்படி ஜீவிக்க வேண்டும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் நீர் எங்களுக்கு கற்றுத்தர போறதற்காய் ஸ்தோத்திரப்பா. அதற்கு கீழ்ப்படிவதற்கு எங்கள் ஒவ்வொருவர் உள்ளத்தையும் என் பரிசுத்தம் பண்ணி எங்கள் செவிகளை அதற்கு சாய்த்து எங்கள் இருதயங்களை கர்த்தாவே அதன் பக்கமாக திருப்பி நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள அதன்படி வாழ பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களுக்கு கிருபையாய் இறங்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஜீவ பலியாய் நம்மளுக்கு கொடுக்கறதான் புத்தியுள்ள ஆராதனையா. ஆண்டவர் தன்னையே தானே ஜீவ பலியாய் கொடுத்தார். அவர் நம் அவர் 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 ஆவி ஆத்மா சரீரத்தை ஜீவ பலியாய் கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் இந்த லெந்து நாட்களில் தியானம் பண்ணுகிற நாம் நம்மை நாம் தேவனுக்கு செலுத்து தேவனுக்கு செய்கின்ற புத்தியுள்ள ஆராதனை. சும்மா ஏதோ ரெண்டு பாட்டை கத்திட்டு போறது ஆராதனைன்னு வராது. அதே பாட்டை ஆவியோடும் உண்மையோடும் பாடுனாதான் அது ஆராதனை.
ஆவியோடுன்றது பரிசுத்த ஆவியினுடைய வழி நடத்துதலோடு. உண்மையோடுன்னா அதுல என்ன பாடுறோமோ அதை அப்படி உண்மையா பாடணும். சும்மா வாய்க்கு பாடக்கூடாது, உள்ளத்திலிருந்து வரணுமே ஒழிய நாவிலிருந்து வரக்கூடாது. பாடிக்கிட்டே இருப்போம், நினைவு எங்கேயோ போறோம்னா அந்த துதிக்கு அர்த்தமே இல்லை, ஆராதனை இல்லை. ஆனா இங்கு அவர் என்ன ஆராதனை பற்றி சொல்லுகிறார்? உங்கள் சரீரங்களை பரிசுத்தம் உள்ளதாய். அல்லேலூயா. இன்றைக்கு நம்மளுடைய சரி சரீரத்தில் பரிசுத்தத்தை தேவனுக்கு பிரியமுள்ள ஜீவபலியாய் கொடுக்கணும். அப்ப நம்ம சரீரங்கள்ல பரிசுத்தம்னா கண்களில் பரிசுத்தம், இருதயத்தில் பரிசுத்தம், நம் நினைவுகளில் பரிசுத்தம், நம் எண்ணங்களில் பரிசுத்தம், நம் வாயின் வார்த்தைகளில் பரிசுத்தம். இப்படி நம் நாம் பரிசுத்த சரீர பிரகாரமாக நாம் பரிசுத்தமாக நாம் மாறுவது ஜீவ பலியாய் நம்மளே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிறது. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியாது. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவன்னு பைபிள் சொல்லுது. நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய், அநீதி செய்கிறானா செய்யட்டும். ஆண்டவர் வருகையில் அதற்குரிய நியாயம் தீர்க்கப்படும். அதனால இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த நாற்பது நாள் உபவாசத்தில் நம்மளோடு தேவன் பேசுகிற வார்த்தை என்னன்னு சொன்னா, தேவனுக்கு நாம் செய்யக்கூடிய புத்தியுள்ள ஆராதனை என்னன்னா, நான் அதை விட்டுட்டேன், இதை விட்டுட்டேன், உபவாசம் இருந்தேன், இதெல்லாம் நல்லது. ஆனால் இது இந்த செய்வதை விட சிறந்தது அதை செய்தாலும் இதையும் எப்படி ஜீவ பலியாய் நம் சரீரங்களை பரிசுத்தம் பண்ண ஒப்பு கொடுக்க வேண்டும். எத்தனை பேர் இன்னைக்கு வந்து என்னால டிவி பார்க்காம இருக்க முடியல, இது நான் இதுவும் நல்லா பார்ப்பேன், ஆனா என்னால வந்து இது பேர் என்ன ஏதோ போடுறாங்களே சீரியல், ஆ நான் சீரியல் மட்டும்தான் நான் பார்ப்பேன், இல்லை நான் பழைய சினிமா மட்டும்தான் பார்ப்பேன், எனக்கு இதை விட முடியலை அப்படின்னு எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்போ கண்களில் பரிசுத்தம் இல்லை இல்லை. ஏன்னா வர்றது எல்லாமே நல்லதெல்லாம் வரல, ஏன் அதை பார்க்கக்கூடாதுன்றாங்க? அது பரிசுத்தம் இல்லை. மாமியார் மருமகளை கேவலமாக பேசுறது, மருமக மாமியாரை கேவலமாக பேசுறது, கொலை செய்ய நினைக்கிறது, எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே சண்டை, கொலை, வன்மம், கோபம், கசப்பு, இதைத்தான் காட்டுறாங்க. அன்பான பழைய கதைகளில் கூட கற்புள்ள பெண்கள்னா எப்படின்னு காட்டுவாங்க, அன்புள்ள குடும்பம் என்னன்னு அந்த பேர்களே பார்க்கும்போது அப்படி இருக்கும். ஆனால் இன்றைக்கு வருகின்ற காலம் பரிசுத்தத்துக்கு மா நேர் மாறாக குடும்பங்கள் எப்படி வாழ வேண்டுமோ அதற்கு நேர் மாறாக அதையெல்லாம் எடுக்கிறாங்க. அப்ப நாம் நம் கண்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டாமா?
அந்த வார்த்தை அந்த காது நம்ம நான் அதுக்கு கேட்க வேண்டாமா? அதை நம்ம அதுக்கு அடைக்க வேண்டாமா? அதற்கு சொல்லுங்க. இன்றைக்கு ஜீவ பலியை உங்களை ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு அது தேவனுக்கு மிகவும் பிரியம். இந்த நாற்பது நாள்ல ஒன்னொன்னா விட்டுட்டு வரணும். நேற்று பகையை விட்டோம். ஹல்லேலூயா. நேற்று பகையை விட்டோம். இன்றைக்கு சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்படி நம் கண்களின் நிச்சயம். ஏன்னா கண்ணு தான் நம் சரீரத்துக்கு விளக்காக இருக்கிறது. நம் கண் தெளிவாக இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமா இருக்கும். நம் கண் இடறல் அடைந்தால் சரீரம் முழுவதும் இருளாக இருக்கும். அப்போ நம்ம நாற்பது நாட்களில் உபவாசம் இருக்கிறதுனாலையோ நான் வந்து நான்வெஜ் திங்க மாட்டேன்றதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதுக்காக அதை விட்டுறாதீங்க, செய்யுங்க. ஏன்னா கிறிஸ்டியன்ஸ்லாம் ஏன் இதை வச்சாங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கு பரப்பனை ஊர்வனை டெய்லி வேணும் சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, நான்வெஜ் கிறிஸ்டியன், அவன் நான்வெஜ் இல்லாமல் சாப்பிட மாட்டா. ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, அடித்து புசியுங்கள் உங்களுக்கு தான். அதனால கிறிஸ்தவங்கனால ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் டெய்லி நான்வெஜ். அப்போ வருஷம் முழுக்க சாப்பிட்றாங்கல்ல, அட்லீஸ்ட் ஒரு நாற்பது நாள் சாப்பிடாம இருக்கட்டுமே. கொலஸ்ட்ரால் குறையும்ல, ஹார்ட்டு நல்லா இருக்கும்ல, அது நல்லது தான், வெயிட் குறையும், அதில் தப்பு இல்லை. ஆனால் நம் கண்களில் பரிசுத்தம் அவசியம் என்று இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை பார்த்து, உங்களையும் என்னையும் பார்த்து கூறுகிறார். ஹல்லேலூயா. இந்த உபவாச நாட்கள், இந்த லெந்து நாட்களில் இன்றைக்கு நம்மை நாம் கண்களை நாம் கண்களில் பரிசுத்தமாக இருக்கும்படியா தேவனிடத்துல ஒப்பு கொடுப்போமா? நம்ம யூடியூப்ல பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். தேவையில்லாதது வந்ததுன்னா அதிலே கண்ணு போயிடாதபடி அதை நம்ம நகட்டிட்டு போயிடணும். மனசுக்குள்ள ஆவியானவர் நமக்குள்ள இருந்தால் அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்தார். பார்க்காத நம்மளை தள்ள விட வச்சிருவார், அவரே தள்ளிடுவார். ஆவியானவர் நமக்குள் இருந்தால், ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு, பாவத்துக்கு விடுதலை உண்டு. அல்லேலூயா. இன்றைக்கு நம் கண்களை பரிசுத்தப்படுத்த நம்ம ஒப்பு கொடுப்போமா? நம் ஜீவ பலியா நம் சரீரம் பரிசுத்தமா இருக்கும்படியா நாம் தேவனிடத்தில் நம்ம ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த இரண்டாவது நாள் நாம் தியானம் பண்ணின இந்த ரோமர் பன்னிரெண்டு ஒன்று வசனத்தின்படி நம்மை நாம் இப்படி பரிசுத்தமடைய நமக்கு உதவி செய்வாராக. நாளைக்கு வேற ஒரு காரியத்தை குறித்து தேவன் நம்மளோடு பேசுவார். ஹல்லேலூயா. தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்க இந்த இதுல நாற்பது நாளும் நீங்க தொடர்ந்து கேளுங்க. கேட்டுட்டு அதன்படி மாறும்போது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் இருக்கின்ற உடைக்க முடியாத தடைகள் நிச்சயமாக உடைக்கப்பட்டு ஆசீர்வாதங்கள் உங்கள் கரங்களில் வந்து சேர்வதை நீங்கள் இந்த வருஷம் பார்ப்பீங்க, சாட்சி சொல்வீங்க. உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சாட்சியாய் நிறுத்துவாராக. God bless you.